அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷாராக இருங்கள். தமிழகத்தில் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் என்ன முக்கியமான எச்சரிக்கை, மீண்டும் தமிழகத்தில் மழையின் தாக்கம் நீடிக்குமா, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்குற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தின் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். சில மாவட்டங்களில் நான்கு சதவீதம் அளவிற்கு மேலாக வெப்பம் பதிவாகும் என தற்போது தனியார் வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வந்துள்ளது. இதன் காரணமாக மக்கள் வீட்டில் இருந்து வெளியே செல்லவே அச்சப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். ஆரம்பத்திலே வெயிலின் தாக்கம் இப்படி இருந்தால் அக்னி வெயிலானது எப்படி இருக்கப் போகிறது என நினைத்தாலே மக்கள் அஞ்சி நடுங்கி வருகின்றனர். எனவே மக்கள் வெயிலின் கொடூரத்தில் இருந்து தப்பிக்க பல்வேறு வழிமுறைகளை தமிழக அரசு மேற்கொள்வதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி அதிக வெயிலின் உள்ள பகல் வேளையில் மக்கள் வெளியே செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் மூன்று மற்றும் நான்குக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் வெயிலின் தாக்கம் மீண்டும் அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாற்பது டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் தமிழகத்தில் நாளை முதல் வரக்கூடிய மார்ச் மாதம் முப்பதாம் தேதி வரை இயல்பை விட கூடுதலாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்கள் மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் என அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் மார்ச் மாதம் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸிற்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும். ஆனால் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் முதல் இரண்டு முதல் ஐந்து டிகிரி செல்சியஸிற்கு வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் பொறுத்தவரை வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட நான்குக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் நாற்பது டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும் என தற்போது இம்மாவட்டங்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் உள்புற பகுதியில் வெப்பம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே வெளியே செல்ல வேண்டும் என தற்போது மக்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் நாளை நாட்கள் ஐந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும். நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்கள் நாளை நாட்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.